இந்தியாவிலே பேசப்படுற ஒரு பெரிய ஏரியானா அது ஐடி ஹப்புக்கு ஓஎம்ஆர் தான் பேர் போனதுங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் இருக்குதுங்க, கோக்னிசன்ட் இருக்குது, ஹெக்ஸாவேர் இருக்குது. இந்த மாதிரி எல்லா விதமான மல்டிநேஷனல் கம்பெனிஸ் எல்லாருடைய பிரான்ச்சும் இருக்கிற இந்த சிறுசேரிக்கு ரொம்ப பக்கத்தில் தான் நம்மளுடைய சைட் இருக்குங்க. ஸோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வண்டலூர் ஜூக்கு நேராகவே பிரிட்ஜ் ஏறும். அந்த பிரிட்ஜுக்கு கீழே இமீடியட்டாக நீங்கள் ரைட் திரும்பினீங்க அப்படின்னா அங்கேருந்து நேராக வந்தீங்கன்னா நமக்கு கண்டிகை தான் மெயின் ஜங்ஷன். ப்ரொவிஷன் வேணுமா, ஏகப்பட்ட சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்மளுடைய வசதிக்கு ஏத்தாப்புல தராங்க. வாடகை கொடுக்குற பணத்தில் நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு இங்கே ஆக்கிக்கலாங்க. கலர்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குங்க, டெல்லி பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க, அது இல்லாமல் போலீஸ் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது, விஐடி யூனிவர்சிட்டியே நம்ம சைட்டுக்கு ரொம்ப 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 பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. சரி, வேலை வாய்ப்புக்கு நம்ம வந்து சிறுசேரி ஐடி ஹப் சொன்னோம்ல, அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பெருங்குளத்தூர் போயிட்டீங்கன்னா அசென்சர் கம்பெனி இருக்குதுங்க. ஜோஹோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஜோஹோ கம்பெனி இங்கே தான் இருக்குது. வண்டலூர் ஜூ பக்கத்துலேயே இருக்குங்க ஒரு பொழுதுபோக்குக்கு. ஏன் ஈவன் சொல்ல போனால் அறுநூறு கோடி ரூபாயில் ஒரு ஒண்டர்லா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குங்க. வர டிசம்பர்ல ஓப்பனிங் ஆக போகுது. ஜஸ்ட் உங்க கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா முன் பணமா இருந்தால் மட்டும் போதுங்க. மிச்சத்தை அவங்களே லோன் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியா உங்க டேஸ்ட்டுக்கு ஒரு வீடுமே அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க. அதுக்கான லோன் ஏற்பாடு அவங்களே பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம சைட்டுக்கு எப்படி வரணுன்ற லொகேஷன் பார்த்துடலாம் மக்களே. பெரிய லெவலில் பேசப்படுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. ஏன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தென் கடைக்கோடியான கன்னியாகுமரி வரைக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஏசியாலே பெரிய பஸ் ஸ்டாண்ட் அது நம்மளுடைய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். அதுக்கு ரொம்ப நியர்பை. ஸோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வண்டலூர் ஜூக்கு நேராகவே பிரிட்ஜ் ஏறும். அந்த பிரிட்ஜுக்கு கீழே இமீடியட்டாக நீங்கள் ரைட் திரும்பினீங்க அப்படின்னா அங்கேருந்து நேராக வந்தீங்கன்னா நமக்கு கண்டிகை தான் மெயின் ஜங்ஷன். இப்போ தாம்பரத்துலேருந்து வரவங்களுக்கு எப்படின்னா நீங்கள் அதே மாதிரி தான் நேராக வண்டலூர் நோக்கி வந்தீங்க அப்படின்னா ஜூக்கு இமீடியட்டாக லெஃப்ட் திரும்பணும். திரும்பி உள்ள வந்தீங்கன்னா அதுதான் ஓஎம்ஆர் ஸ்ட்ரெச். அந்த ஓஎம்ஆர் ஸ்ட்ரெச் வந்து பயங்கரமான வளர்ச்சி ஆயிட்டுன்னு சொல்லி பார்த்தோம். அதுல ரொம்ப முக்கியமான பிரைம் லொகேஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வரது வந்து கண்டிகை. அந்த கண்டிகை பஸ் ஸ்டாண்ட் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இப்போ உள்ள வருது பாத்தீங்களா, இந்த பஸார் உள்ள தான் வரணுங்க. நீங்க கூகுள்ல மேப் போட்டே வரலாம். ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் காமிக்கும். ஸோ இப்படி நேராக ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் வந்து நம்ம சைட்டுக்கே வந்துடலாங்க. வர வழி ஃபுல்லாவே உங்களுக்கு தேவையான எல்லா விதமான அடிப்படை வசதிகளும், ப்ரொவிஷன் வேணுமா, ஏகப்பட்ட சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இப்படி எல்லா விதமான வசதிகளும் உங்களை அதை கடந்து தான் நீங்க வருவீங்க. டெய்லி உங்களுடைய வீட்டு உபயோகப் பொருட்கள் என்னென்ன வாங்கணுமோ அதுக்கு தேவையான அக்சஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே எல்லாமே இங்க இருக்குங்க. நம்ம சைட்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்குது. ஸோ இப்போ சைட் பத்தி நம்ம பார்த்துட்டோம். சைட்டை சுற்றி என்னென்ன மாதிரியான வசதிகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியது எல்லாம் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஏன்னா ஓஎம்ஆர் சொன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை இல்லைங்க, இந்தியாவிலே பேசப்படுற ஒரு பெரிய ஏரியானா அது ஐடி ஹப்புக்கு ஓஎம்ஆர் தான் பேர் போனதுங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் இருக்குதுங்க, கோக்னிசன்ட் இருக்குது, ஹெக்ஸாவேர் இருக்குது. இந்த மாதிரி எல்லா விதமான டாப் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் எல்லாருடைய பிரான்ச்சும் இருக்கிற இந்த சிறுசேரிக்கு ரொம்ப பக்கத்தில் தான் நம்மளுடைய சைட் இருக்குங்க. ஸோ ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு மாதம் சாதாரணமாக நீங்கள் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாடகை மட்டுமே கொடுக்குறீங்க. அதுக்கு அந்த பணத்தில் நீங்கள் சொந்தமாகவே ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேராக நீங்கள் கன்னியம்மன் நகரில் வந்து இருக்கிறது வெறும் பதிமூணு பிளாட்ஸ் தான். அந்த பதிமூணு பிளாட்ஸ்லேயுமே லான்ச்சில் மூணு பிளாட்ஸ் ஓவர், பத்தே பத்து பிளாட் தான் இருக்குது. அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்மளுடைய வசதிக்கு ஏற்றாப்புல தராங்க. ஈஸியாக ஒரு வீடு நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா வாடகை கொடுக்குற பணத்தில் நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு இங்கே ஆக்கிக்கலாங்க. இமீடியட்டாக வாங்க, சைட் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைட் ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கும்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த பத்து பிளாட்ஸ்லையுமே உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு கார்னர் பிளாட்ஸ் வேணுமா, இல்லை ஈஸ்ட் ஃபேசிங் வேணுமா, இந்த மாதிரி உங்களுடைய வாஸ்து பிரகாரம் எல்லா டைரக்ஷனில் இருக்கக்கூடிய பிளாட்ஸுமே அவைலபிளாக இருக்கு மக்கள். அது ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த இடம் பிடிச்சிருச்சுங்க, நான் இங்கே வாங்கி வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா இப்போ என்னுடைய குடும்பத்தையே நான் இங்கே கொண்டு வரேங்க. எனக்கு இங்கே ஸ்கூல் என்ன இருக்குது, காலேஜ் என்ன இருக்குது, உங்கள் கேள்வி புரியுதுங்க. எதை பற்றி ஒரி பண்ண வேண்டியது இல்லை. உங்களுக்கு கலர்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குங்க, டெல்லி பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க, அது இல்லாமல் போலீஸ் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, காலேஜ் நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா விஐடி யூனிவர்சிட்டியே நம்ம சைட்டுக்கு ரொம்ப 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 பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. நம்ம சைட்ல இருந்து இப்படி எட்டி பார்த்தாலே தெரியுது பாருங்க, ட்ரிபிள் ஐடி டிஎம் சொல்லிட்டு இது வந்து ஒரு காலேஜ்லாம் கிடையாதுங்க, ரிசர்ச் சென்டரே நமக்கு நம்ம சைட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. இப்படி எல்லா விதமான எஜுகேஷனுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது கொட்டி போய் கிடக்குங்க. சிம்பிளாக சொல்லணும், உங்க பசங்க ப்ரீகேஜி படிக்கிறது பிஹெச்டி படிக்கிறதுக்கு தேவையான யூனிவர்சிட்டிஸ் வரைக்கும் எல்லாமே நம்ம சைட்டுக்கு ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இருக்குங்க. சரி, வேலை வாய்ப்புக்கு நம்ம வந்து சிறுசேரி ஐடி ஹப் சொன்னோம்ல, அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பெருங்குளத்தூர் போயிட்டீங்கன்னா அசென்சர் கம்பெனி இருக்குதுங்க. ஜோஹோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஜோஹோ கம்பெனி இங்கே தான் இருக்குது. அதோட இன்னொரு பிரான்ச் வந்து நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு. இப்படி வேலை வாய்ப்பு பஞ்சமே இல்லைங்க. சரி, வேலை வாய்ப்புலாம் ஓகேங்க, வாரம் ஆறு நாள் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஒரு நாள் நல்லா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வச்சுங்கன்னா வண்டலூர் ஜூ பக்கத்துலேயே இருக்குங்க ஒரு பொழுதுபோக்குக்கு. அதை விட்டுட்டு இந்த பக்கம் போனீங்கன்னா ஈசிஆர் ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எம்ஜிஎம், விஜிபி, ஏன் ஈவன் சொல்ல போனால் அறநூறு கோடி ரூபாயில் ஒரு ஒரு மெகா தீம் பார்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர்லா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குங்க. வர டிசம்பரில் ஓப்பனிங் ஆக போகுது. இப்படி காலையில் நீங்கள் உங்க கார் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் டு ஃபார்ட்டி மினிட்ஸில் ரீச் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட பொழுதுபோக்கு விஷயங்கள் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா கோவளம் பீச்சே ஜஸ்ட் ரொம்ப நியர்பைல தான் இருக்குங்க. இப்படி அந்த பொழுதுபோக்குக்குமே இங்கே பஞ்சம் இல்லாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சைட்டை சுற்றி இருக்கு. இதுக்கு மேலே வேற என்ன வேணுங்க? ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பட்ஜெட் உங்கள் பட்ஜெட் ஸ்டார்டிங்லன்னு சொல்கிறேன். இப்போ என்ன உங்கள் பட்ஜெட்ன்றதே நம்ம பேசிடலாம். ஏன்னா உங்கள் கேள்விகள் புரியுது இல்லையா? ஒரு ஸ்கொயர் ஃபீட் இந்த கண்டிகை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்கள் ஜஸ்ட் இப்போ நம்ம சைட்டுக்கு வரக்கூடிய அந்த மார்க்கெட்லேருந்து நீங்கள் என்ட்ரு ஆகுறீங்க இல்லையா, அந்த சிக்னல்ல இருந்து இந்த இடத்துல ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி நூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் போகிற இந்த கண்டிகையில் just one point two kilometre உள்ள இருக்கிற நம்மளுடைய சைட்டில் மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. கம்பெனியில் ஆல்ரெடி பேசிட்டு நம்ம சேனல் பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நெகோசியேஷன் இருக்கு. அதனால சர்ப்ரைசிங்கான ப்ரைஸாகவே இருக்கும். அதை நான் ஓப்பனாக சொல்ல முடியாத காரணத்தினால இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லிடுறேன். வெறும் நாற்பது லட்சம் ரூபாயில உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் வில்லா உங்களுக்காக பண்ணி தராங்க. உங்க பேர்ல தனி இடம், அப்பார்ட்மெண்ட்லாம் சொல்லலாங்க, உங்கள் பேரில் தனி இடம், அந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு வீடு நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள பண்ணி தராங்க. அதுக்குமே எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் உங்கள் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா முன் பணமாக இருந்தால் மட்டும் போதுங்க, மிச்சத்தை அவங்களே லோன் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஒரு வீடுமே அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க. அதுக்கான லோன் ஏற்பாடு அவங்களே பண்ணிடுறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு ஆனதுனால லோன் ஈஸியாக ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி உங்ககிட்ட இருந்தால் போதும். உங்ககிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன் இருந்துச்சுன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் அவங்களே எல்லா ப்ராசஸையும் பண்ணி உங்களுக்கான லோனே அவங்களே வந்து கிளிக் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேரில் வாங்க, சைட் விசிட் பண்ணுங்க. டெஃபினட்டாக இந்த இடம் பிடிக்கும், உங்க பட்ஜெட் கூட இருக்கும், உங்களுக்கான எல்லா விதமான வசதிகளும் அவங்க பண்ணி தர ரெடியாக இருக்காங்க மக்களே. ஸோ சைட் விசிட் வாங்க, பாருங்க. கண்டிப்பாக இது உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல் மாற்றத்தை உருவாக்குறதுக்கான ஒரு இடமா இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னும் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய், thank you.